ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் ஹோம் மேக்கராக இருக்கிற நாம் எப்படி புத்திசாலித்தனமாக தங்கத்தை வாங்கலாம், என் ரியல் லைஃப்பில் நான் ஃபாலோ பண்ணுற ஒரு ட்ரிக்கை தான் உங்கள் கூட இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். என் ரியல் லைஃப்பில் எனக்கு 12 லட்சம் கடன் இருந்தப்போ அதை நான் எப்படி சால்வ் பண்ணேன் அப்படின்றத ஒரு பிளேலிஸ்ட்டாக க்ரியேட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். என் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணுற அன்றைக்கி டேட்டு பார்த்திங்கன்னா 15/5/2025. ஒரு கிராம் தங்கத்துடைய விலை 8610 ரூபாவாக இருக்குது. நான் கோல்டு சேவ் பண்ணுறதுக்கு சில டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணேன். மணி சேவிங் டிப்ஸு அது என்னென்னு பார்க்கலாம். நான் இந்த 2 வருஷமாக கடனை அடைச்சிக்கிட்டு இருக்கேன். போன வருஷம்தான் எனக்கு கொஞ்சம் பணம் கிடச்சிது. இந்தந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ண தொட்டு அந்த பணத்தை தான் நான் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணேன். அது எப்படி பண்ணேன், எவ்வளோ அமௌண்ட்டுக்கு பண்ணேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் கோல்டு வாங்கிறதுக்கு மணி எப்படி சேவ் பண்ணேன் அப்படின்றத பார்க்கலாம். கிராசரி அமௌண்ட்டு, கிராசரி வந்து எனக்கு மாதத்துக்கு 3000 ரூபாய் ஆகும். ஒரு சில மாதத்தில் 2500 அது மாதிரி ஆகும். அது மாதிரி ஆகிற செலவுலேருந்து எனக்கு 500 ரூபா, 600 ரூபா, 400 ரூபாலாம் நான் சேவ் பண்ணுவேன். நான் முன்னாடி வீடியோலேயே சொல்லியிருக்கேன். அது மாதிரி சேவ் பண்ணுற அமௌண்ட்டை நான் கோல்டு வாங்குறதுக்கு யூஸ் பண்ணிப்பேன். இன்னொன்று பார்த்திங்கன்னா உண்டியல் சேமிப்பு. நான் போன வருஷம் உண்டியல் சேவ் பண்ணி எவ்வளோ அமௌண்ட் இருந்துச்சுன்னு நான் வீடியோ கூட போட்டிருக்கேன். இந்த வருஷமும் நான் உண்டியல் சேவ் பண்ணியிருக்கேன். அந்த உண்டியல் வீடியோவும் வரும், நீங்கள் பாருங்கள் அதில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குதுன்னு சொல்லிட்டு. போன வருஷம் நான் உண்டியல் சேவ் பண்ண அமௌண்ட்டையும் கோல்டு வாங்கிறதுக்கு சேவ் பண்ணிக்கிட்டேன். மூணாவது பார்த்திங்கன்னா ஆர்டி. நான் போன வருஷம் 60,000 ரூபாய்க்கு ஆர்டி போட்டு வச்சுருந்தேன். இந்த ஃபுல் பணத்தையும் நான் கோல்டுக்கு யூஸ் பண்ணலை. இந்த 60,000த்துலேருந்து எனக்கு டிரான்ஸ்போர்ட்டு, என் குழந்தையுடைய ஃபீஸ் போக மீதியான ஒரு அமௌண்ட்டை நான் என்ன பண்ணேன்னா கோல்டு வாங்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கினேன். நான் இது மாதிரி டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி போன வருஷம் ஒரு பல்கான அமௌண்ட்டை வச்சுருந்தேன். எவ்வளோன்னா ஒரு 36,000 ரூபாய் கிட்ட கையில் வச்சுருந்தேன். நான் சேவ் பண்ண அமௌண்ட்டை லலிதா ஜுவல்லரியில் ப்ரீ புக்கிங் ஸ்கீமில் கோல்டு வாங்கலாம்னு சொல்லி டிசைட் பண்ணுறேன். 24/5/2024 அன்றைக்கி நான் ஷாப்புக்கு போகும்பொழுது எனக்கு ப்ரீ புக்கிங் ஸ்கீமுக்கு இது மாதிரி தான் ஃபார்ம் கொடுத்தாங்க. இந்த ஃபார்மை வந்து நம்ம அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர், நாமினி இதெல்லாம் நம்ம ஃபில் பண்ணி எவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு அந்த அமௌண்ட்டை மென்ஷன் பண்ணி ஆதார் கார்டு, பேன் கார்டெல்லாம் வச்சு நம்ம அங்கே கொடுத்துட்டு வரும் பொழுது அவங்க ஒரு அக்ரிமெண்ட்டு மாதிரி கொடுக்குறாங்க. அந்த அக்ரிமெண்ட்டை நான் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். லாஸ்ட்டாக இது மாதிரி நம்ம ப்ரீ புக்கிங் ஸ்கீமில் அமௌண்ட்டு நம்மக்கிட்ட ஒரு லம்பாக இருந்துச்சுன்னா நம்ம போட்டு வரலாம். போன வருஷம் நான் இந்த ப்ரீ புக்கிங் ஸ்கீம் போடும் பொழுது ஒரு கிராம் 6610 ரூபாய். இந்த வருஷம் பாருங்கள் 8610 ரூபாய் வரையும் இருக்குது. இப்படி இருக்கும் பொழுது ஒரு கிராமுக்கே நம்மளுக்கு 2000 ரூபாய் வரையும் லாபம் கிடைக்குது. இப்படி நம்ம தினம் தினம் தங்கம் விலை ஏறிக்கிட்டு இருக்குது. அந்த சுச்சுவேஷனில் நம்ம தங்கம் விலையும் ஒரு சைடில் ஏறுது. அதே நேரத்தில் நம்ம டைரெக்டாக போய் வாங்கும் பொழுது நம்மளுக்கு வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜஸ்க்கும் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு கொடுக்க வேண்டியது வருது. அதனால் நான் என்ன பண்ணேன்னா இந்த ப்ரீ புக்கிங் ஸ்கீம் 11 மந்த் ஸ்கீமில் போட்டுட்டு வந்துட்டேன். போன வருஷம் 24/5/2024 அன்னைக்கு போட்டு நான் வந்துட்டேன். இந்த வருஷம் வந்து மெச்சூர் ஆகிடுச்சு உங்கள் ஸ்கீமு, நீங்கள் வந்து வாங்கிக்கோங்கன்னு எனக்கு மெசேஜ் வந்துடுச்சு. நானும் இந்த வருஷம் கோல்டு பர்ச்சேஸ் பண்ண போகிறேன். அதையும் வந்து நான் வீடியோவாக போடுறேன். இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகும்போது நான் வந்து சென்னையில் இருப்பேன். அப்போ வந்து நான் கோல்டு பர்ச்சேஸ் பண்ணுறத வீடியோவாக பண்ணி பூனே வந்த பிறகு உங்களுக்கு நான் என்ன பர்ச்சேஸ் பண்ணேன்னு போடுறேன். இது மாதிரி வந்து நம்ம கையில் அமௌண்ட் இருந்துச்சுன்னா 11 மாதம் நம்ம இந்த ஸ்கீமில் போட்டு வச்சுட்டு 11 மாதம் கழித்து நம்ம வாங்கினோம்னா நம்மளுக்கு 100% வேஸ்டேஜே இல்லாமல் ஜுவல்ஸை வாங்க முடியும். வெறும் ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணி, ஜிஎஸ்டின்றது பார்த்திங்கன்னா கம்பல்சரி. நம்மளுக்கு ஒரு சில ஷாப்பில் ஜிஎஸ்டி இல்லாமல் கூட இருக்குது. லலிதா ஜுவல்லரியில் ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணால் போதும். 0% வேஸ்டேஜில் நம்ம மேக்கிங் சார்ஜஸ் எல்லாம் இல்லாமல் ஜுவல்ஸாகவே வாங்கிக்கிட்டு வரலாம். நம்ம டைரெக்டாக அந்த 36,000 ரூபாய் கொண்டு போய் நான் ஜுவல்ஸாக வாங்கினேன்னா வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜஸ்க்கே போயிட்டு ஒரு 4 கிராம் தான் என்னால் வாங்கியிருக்க முடியும். நம்ம கோல்டாக வாங்கி பீரோவில் ஒரு நாள் அல்லது 2 நாள் போடுவோம். நம்ம 11 மந்த்து இந்த ஸ்கீமில் போட்டு வந்துட்டோம்னா அது ஒரு பீரோ மாதிரி அவங்க சேஃப்டியாக வச்சுருப்பாங்க. 11 மந்த்து கழித்து வாங்கும் பொழுது நம்மளுக்கு கோல்டு விலை ஏறினாலும் கவலைப்படாமல் இருக்கலாம். அதே நேரத்தில் 11 மந்த்து கழித்து வாங்கும் பொழுது நம்ம என்ன ரேட்டுக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்துட்டோமோ, நான் வந்து போன வருஷம் 6,640 ரூபாய்க்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்துட்டேன் இல்லைங்களா. இந்த வருஷம் இதே 6,640 ரூபாய்க்கு நான் கோல்டு வாங்கிக்கிட்டு வர முடியும், 100% வேஸ்டேஜே இல்லாமல். இது மாதிரி வந்து அவங்க 11 மந்த்து கழித்து வேஸ்டேஜே இல்லாமல் நம்ம ஃபிக்ஸ் பண்ண டேட்டுக்கு என்ன 1 கிராம் தங்கத்துடைய விலை இருந்துச்சோ அதே கிராமுக்கு தராங்க. எங்கள் அம்மாவும் வாங்கியிருக்காங்க. அதனால் நானும் போன வருஷம் போட்டு வந்திருக்கேன். நான் இந்த ஸ்கீமில் போட்ட அக்ரிமெண்ட்டை நான் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். இது மாதிரி வந்து பெண்கள் நம்ம சேவ் பண்ணுற சின்ன சின்ன அமௌண்ட்டை டைரெக்டாக போய் கோல்டு வாங்காமல் இது மாதிரி கையில் லம்பாக இருந்துச்சுன்னா இந்த ப்ரீ புக்கிங் ஸ்கீமில் நீங்கள் போட்டு வந்தீங்கன்னா ஜுவல்ஸாகவும் எடுக்கலாம். அதே நேரத்தில் நம்ம இந்த ஸ்கீமில் ப்ரீ புக்கிங் ஸ்கீம் லலிதா ஜுவல்லரியில் காயினாக கூட வாங்கலாம். இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது.
ஜுவல்ஸாக வாங்கணுன்னா நம்ம இந்த ப்ரீ புக்கிங் ஸ்கீமில் 11 மந்த் வெயிட் பண்ணோம். இதுவே வந்து நம்ம காயினாக வாங்குறோன்னு வச்சுக்கோங்க, இந்த ப்ரீ புக்கிங் ஸ்கீமில் 5 மாதம் வெயிட் பண்ணால் போதும். வேஸ்டேஜே இல்லாமல், அதாவது காயினுக்கு 2% வேஸ்டேஜ், அந்த வேஸ்டேஜே இல்லாமல் நம்மளால் வெறும் ஜிஎஸ்டி மட்டும் கட்டி 5 மாதத்துலேயே ப்ரீ புக்கிங் ஸ்கீமில் காயினாக வாங்கிக்கிட்டு வர முடியும். ஸ்டோன் வச்ச ஜுவல்ஸ் எல்லாம் வாங்காதீங்க. நான் வந்து முக்கால்வாசி ஸ்டோன் வச்ச ஜுவல்ஸே வாங்க மாட்டேன். ஏன்னா ஸ்டோனுக்கு தனியாக பே பண்ணணும் அந்த ப்ரீ புக்கிங் ஸ்கீமில். அதனால் முடிஞ்ச வரையும் ப்ளைனாக ஜுவல்ஸு வாங்குங்க. நம்ம ஹோம் மேக்கர் சின்ன சின்ன அமௌண்ட்டை சேவ் பண்ணுறோம். அந்த சின்ன அமௌண்ட்டை நம்ம இது மாதிரி புத்திசாலித்தனமாக நம்ம டெபாசிட் பண்ணி வச்சு வாங்கும் பொழுது டைரெக்டாக ஜுவல்ஸாகவும் வாங்கலாம், கோல்டு காயினாகவும் வாங்கலாம். இந்த அக்ரிமெண்ட்டு தான் லலிதா ஜுவல்லரியில் போன வருஷம் ப்ரீ புக்கிங் ஸ்கீம் நான் போட்டு வந்தப்போ கொடுத்த அக்ரிமெண்ட்டு. டேட்டு பாருங்கள், 24/5/2024. 22 கேரட்டு 1 கிராம் வந்து 6640 ரூபா நான் ஃபிக்ஸ் பண்ண அன்றைக்கி கோல்டுடைய ரேட்டு. இங்கே டின் நம்பரு, ஜிஎஸ்டி நம்பர்லாம் போட்டிருப்பாங்க. நான் அதை வந்து இது பண்ணியிருக்கேன், பிளர் பண்ணியிருக்கேன். என் நேமு இங்கே வந்து நம்ம கட்டுற அமௌண்ட்டை நம்பர்ஸ்லேயும் போட்டிருக்காங்க, லெட்டர்ஸ்லேயும் போட்டிருக்காங்க. கீழே வந்து என்னுடைய அட்ரஸ்ஸு. நம்ம கட்டுற அமௌண்ட்டுக்கு எவ்வளோ கிராம் வருதோ அதை அப்படியே ஃபிக்ஸ் பண்ணி தராங்க. நம்மளுக்கு வந்து 5.5 கிராம் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது 5.500 மில்லிகிராம் கொடுத்துருக்குறாங்க. இதுவே வந்து 5.750 மில்லிகிராம் கூட கொடுப்பாங்க. மில்லிகிராம் கூட ஆட் பண்ணி கொடுக்குறேன்னு தான் சொன்னாங்க. நான் வந்து இந்த ரவுண்டாக இருக்கட்டும்னு சொல்லி 5.5 கிராம் வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வந்தேன். கீழே பார்த்திங்கன்னா கிளைண்ட் ஐடி, அதுக்கப்புறம் நம்மளுடைய நேமு, சைனெல்லாம் வாங்கிடுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த அக்ரிமெண்ட்டு நம்ம அந்த ஃபார்ம் கொடுத்த உடனே கொடுத்துட்றாங்க. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் தான், ரொம்ப லேட்டெல்லாம் ஆகிறது கிடையாது. கொடுத்துட்டு நம்ம வந்து இப்போது முடிஞ்சிச்சு ஸ்கீமு, ரிசீவ் பண்ண, அதாவது வந்து கோல்டு பர்ச்சேஸ் பண்ண போகிறோன்னா நம்ம இந்த அக்ரிமெண்ட்டு கம்பல்சரி கொண்டு போகணும். அதே மாதிரி சப்மிட் பண்ண ஆதார் கார்டு இல்லைனா பேன் கார்டை நம்ம கொண்டு போய் கொடுத்துட்டு எந்த ஜுவல்ஸ்னாலும் அந்த கிராமுக்கு வெயிட்டுக்கு நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து நம்ம ஸ்டோன் வச்சு வாங்கினா ஸ்டோனுக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து லலிதா ஜுவல்லரியில் எனக்கு கொடுத்த அக்ரிமெண்ட்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.